வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, வர்கோத்தமம் காணும் முறையை பற்றி பார்க்கலாங்க. அதாவது வர்கோத்தமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ராசி சக்கரத்தில் ஒரு கிரகம் இருக்கக்கூடிய இடத்துலையே நவம்சத்திலையும் அதே இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகம் அதே இடத்துல இருந்துச்சுன்னா அது வந்து வர்கோத்தமம் பெற்ற கிரகம். தன்னுடைய திசையில முழுமையான வலுவான பலன்கள் அந்த கா அந்த திசா காலங்களில் புக்தி காலங்களில் அந்த கிரகம் கொடுக்கும் அப்படின்னு இதுதான் வர்கோத்தமம் அப்படிங்கிற அமைப்பு. இந்த அமைப்பு, இந்த வர்கோத்தமம் எப்படி பார்க்கணும், எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அது வர்கோத்தமம் பெற்றிருக்கு, அந்த கிரகம் எந்த எந்த மாதிரி இடத்துல எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அது வர்கோத்தமம் அடையும் அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நான் வந்து நவம்சத்தை வந்து எப்படி எடுக்கணும், அதாவது ராசி சக்கரத்திலையும் நவம்ச சக்கரத்திலையும், அதாவது ராசி சக்கரத்தில் ஒரு கிரகம் என்ன சாரத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பாத சாரத்து வரைக்கும் போக வேண்டியதில்லை. பக்கத்தில் நவம்ச கட்டம் இருந்தாலே போதும், அந்த பாத சாரத்தை நம்ம எடுத்துடலாம். அப்படிங்கிற அமைப்பை எப்படி எடுக்கணும், அதாவது நவம்சத்தில் பார்த்து பாத சாரத்தை ஒரு கிரகத்தை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு நான் விரிவான பதிவாகவே இந்த பதிவுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். சரிங்களா? அந்த நவம்சம் எப்படி எடுக்கணும் அந்த பதிவை பார்த்துட்டு இந்த பதிவு பாருங்கள். இது வர்கோத்தமம் அடையக்கூடிய அமைப்பு. இதுவும் நவம்சத்தை சம்மந்தப்படுத்தியே பேசக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால நீங்கள் நவம்சத்தை பார்த்துட்டு இந்த வர்கோத்தம வீடியோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். சரிங்களா? இப்போ வந்து வர்கோத்தமம் எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி அமைப்பில் அந்த கிரகம் இருந்தால் அது வர்கோத்தமம் பெற்றிருக்கு, அது என்ன மாதிரி அமைப்பில் இருக்கணும் அப்படிங்கிறதால இருக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இப்போ வர்கோத்தமம் பெற்ற கிரகம் என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா, இப்போ அந்த வர்கோத்தமம் பெற்ற கிரகம் பாருங்க, நட்பு வீடுகளில் இருந்தாலும் சரிங்க, அதாவது ராசி சக்கரத்தில் ஒரு கிரகம் இருக்கக்கூடிய கிரகம் அதே நவம்சத்தில் பாருங்க வர்கோத்தமம் அடைந்திருக்கு அப்படின்னா அந்த கிரகம் அந்த நவம்சத்தில் வந்து நட்பு வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது பகை வீட்டில் இருந்தாலும் சரிங்க, அல்லது பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரிங்க, நீச்ச வீட்டில் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, அல்லது ஆட்சி உச்சமான வீடுகளில் இருந்தாலும் சரிங்க, அந்த கிரகம் தரக்கூடிய பலனை வந்து இன்னும் அதிகமாக சேர்த்து நற்பலன் சுப பலன்களை அதிகமாக தரும். அப்படிங்கிறதுனால தான் அது வர்கோத்தமம் பெற்ற கிரகம் முழுமையான பலன் தரும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரி, இப்போ எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இப்போ நம்ம நாம் பார்த்த உடனே இது வர்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம எப்படி பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதுக்கு ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க நம் ஜோதிட சாஸ்திரத்தில். அது எந்த மாதிரி அப்படி அப்படின்னா, சில பாதங்களில் அந்த கிரகம் இருக்கும் பட்சத்தில், அதாவது நட்சத்திர பாதங்களில் இருக்கும் பட்சத்தில் அது வந்து வர்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு. எந்தெந்த பாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ வந்து ராசி வந்து தத்துவப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போ ஸ்தரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு நம் முன்னோர்கள் நம்மளுக்கு பன்னிரெண்டு ராசிகளில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ராசியோடைய தன்மையை வந்து சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த உடைய அமைப்பில் தான் நம்ம இப்போ எடுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், சரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சர ராசிகளில் இருக்கக்கூடிய முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு. இப்போ சர ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகள் எல்லாம் முதல் பாதத்தில் சர லக்னத்தில், அதாவது சர ராசி சர லக்னம் எல்லாம் ஒன்று தான். சரிங்களா? இப்போ வந்து அந்த சர ராசியில் வந்து முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை நான் நட்சத்திர வாரியாக கூட சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது வந்து ஸ்திர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த ராசிகள்லாம் வந்து ஸ்திர ராசி ஆகுங்க. இந்த ஸ்திர ராசியில பாருங்க, இந்த ஸ்திர ராசியில ஐந்தாம் பாதத்துல நிற்கக்கூடிய கிரகம் வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு. அடுத்தது உபயராசி. உபயராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசியெல்லாம் உபயராசி ஆகுங்க. இந்த உபய ராசியில பாருங்க, ஒன்பதாம் பாதத்துல நிற்கக்கூடிய கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இந்த சரம், ஸ்திரம், உபயம் இந்த ராசிகள்லாம் இந்த பாதத்தில் ஒரு கிரகம் நின்றிருக்கும் பட்சத்துல இது வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு. அது பகை வீடாக இருந்தாலும் சரிங்க, அந்த கிரகம் அந்த கிரகத்துக்கு வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு இல்லைங்களா? இந்த பாதசாரத்துல நின்று அந்த கிரகத்துக்கு பகை கிரகமாக வீடாக இருந்தாலும் சரி, நட்பு வீடாக இருந்தாலும் சரி, நீச்ச வீடாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது வந்து ராசி கட்டத்திலும் நவம்ச கட்டத்திலும் ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அது சுப பலன் முழுமையாக தரும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? இப்போ நட்சத்திர வரியாக பார்க்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போ வந்து மேச ராசி வந்து சர ராசி இல்லைங்களா? அதில் வந்து அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வர்க்கோத்தமம் பெறக்கூடிய அமைப்பு. அடுத்தது ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வர்க்கோத்தமம் அடையும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மிதுன ராசியில புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கடகராசி. கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா புனர்பூசம் வந்து நான்காம் பாதம், புனர்பூசம் வந்து நான்காம் பாதத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு. இப்போ மிதுன மிதுன ராசியிலும் குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம் மூன்றாம் பாதம். அடுத்தது கடக ராசியிலும் புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம் நாலாம் பாதம். இந்த குருவுடைய நட்சத்திரத்துல இந்த இரண்டு ராசிகளிலும் வர்க்கோத்தமம் பெறக்கூடிய அமைப்பாகுங்க. அடுத்தது சிம்ம ராசி.
சிம்ம ராசியில் வந்து பூரம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல் பாதத்தில் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் வந்து நவாம்சத்தில் அந்த இடத்துலயே இருக்குங்க, வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கன்னியா ராசி. கன்னியா ராசியில சித்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அது வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு. அடுத்தது துலா ராசி. துலா ராசியில வந்து சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றுருக்கு அப்படின்னா அதுவும் வர்க்க வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது விரு விருச்சக ராசி. விருச்சக ராசியில அனுச நட்சத்திரம் வந்து நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றுருக்கு அப்படின்னா அது வர்க்கோத்தமம் அடைந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியில பூராட நட்சத்திரம், சூரியன் பகவானுடைய நட்சத்திரம், பூர அதாவது சாரி உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்துல வந்து சூரிய பகவான் நட்சத்திரத்துல உத்திராடம் நட்சத்திரத்துல முதல் பாதத்துல நிற்கக்கூடிய கிரகம் வந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது தனுசு ராசியில உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதத்துல. சரிங்களா? அடுத்தது மகர ராசி. மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருக்கக்கூடிய கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு. அடுத்தது கும்பராசி. கும்பராசியில சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மீனராசி. மீனராசி ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வர்க்கோத்தமம் அடைந்திருக்கு. இப்போ நம்ம ராசி சக்கரத்துல வந்து கிரகங்கள் பாருங்க. இந்த பாதத்துல நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, ஸ்தரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு. இந்த ஸ்தர ராசியில் இருக்கக்கூடிய முதல் பாதமும், ஸ்திர ராசியில் இருக்கக்கூடிய ஐந்தாம் பாதமும், உபய ராசியில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் பாதமும் ஒரு கிரகம் நின்றுருக்கு அப்படின்னா அது வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு. அதோடைய திசா காலங்கள் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வலு அந்த கிரகத்துக்கு இருக்கு. ஏன்னா ஒரு கிரகம் பாருங்க, ஒரு இடத்துல ஒரு இடத்துல அந்த கிரகம் பாருங்க ஒரு இடத்துல ராசியில் இருக்குது அப்படின்னா அதே ராசி அதே இடத்துல வந்து ந நவம்சத்துல இருந்தால் இது வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு. அதுவே அந்த லக்னத்துக்கு அந்த கிரகங்கள் பாருங்க சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகமாக, லக்ன சுப கிரகமாக இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில், இப்போ லக்ன சுபர்னு அப்படின்னா யாரு? லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, அதாவது ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இந்த அதிபதிகள் வந்து வர்க்கோத்தமம் பெற்று இந்த பாதசாரத்தில், நான் இப்போ வரிசையாக சொன்னேன் இல்லைங்களா, இந்த பாதசாரத்தில் அந்த லக்ன சுப கிரகங்கள் ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய திசா காலங்கள் பாருங்க, அந்த கிரகங்கள் மிக நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரும். அதுவே அந்த கிரகங்கள் தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சி உச்சமான வீடுகளில் வர்க்கோத்தமம் பெற்று இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் அதிகமான நற்பலன்கள் சுப பலன்கள் அதிகமாக தருங்க. அவங்களுடைய திசா காலங்கள் அது என்ன ஆதிபத்தியமோ என்ன காரகமோ அந்த லக்ன சுபர் அப்படிங்கிறதுனால முழுமையான பலன்கள் அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? மலை மலைன்னு வசதி வாய்ப்பெல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இது இன்னும் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. சாதாரணமாக லக்ன சுபர்களுடைய திசை நடந்தாலே அந்த ஜாதகருக்கு ஓரளவு நல்ல பலன்கள், மேன்மையான பலன்கள் கொடுக்கும். ஆனால் இந்த வர்க்கோத்தம் சேர்ந்த அம் அமைப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதாவது சுப கிரகங்கள் திசை நடந்தால் நல்ல பலன்கள் கொடுக்கும். அதுவும் வர்க்கோத்தமே அந்த சுப கிரகங்கள் பெற்றிருக்கும் பட்சத்தில் இன்னும் கூடுதலாக வேகமாக வளர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓரளவு சுமாராக இருக்காங்க அப்படின்னா இந்த திசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மடமட மடமடன்னு மெல்ல வசதி வாய்ப்பெல்லாம் கொடுத்துருது இல்லைங்களா சில பேருக்கு. அந்த மாதிரி ஆண்களுக்கும் பாருங்க, இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் மல மல மலன்னு ஒரு பத்து அஞ்சு வருஷத்துலேயே அவங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சிடுவாங்க, மேன்மைக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி வருது அப்படின்னா அந்த லக்ன சுப கிரகங்கள் நல்ல பலம் பெற்று நின்று அதுவும் வர்க்கோத்தமும் அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் முழுமையான பலன் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வர்க்கோத்தமம் வந்து கிரகங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அந்த வந்து ஒரு ஒரு சில ஜாதகங்களுக்கு லக்கினமும் வர்க்கோத்தமும் அடையும். இந்த இந்த பாத சாரத்தில் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்தரம் ஸ்திரம் உபயம், இந்த பாதத்தில் அந்த லக்கினமும் போய் விழுந்துடும். லக்கினம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் வர்க்கோத்தமம் லக்கினமும் வர்க்கோத்தமம் அடைந்திருக்கு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பாருங்க நல்லா ஆற்றல் தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். லக்கினமும் ராசியும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால லக்னாதிபதியும் அந்த ஜாதகருக்கு நல்ல அமைப்பில் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் மேன்மையான பலன், யோகமான பலன் அவங்களுக்கெல்லாம் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஒரு ஜாதகருக்கு அந்த திசா காலங்கள், யோகமான காலங்கள், திசா காலங்கள் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு முழுமையாக வாங்கி தரணும் அப்படின்னா அவங்களுடைய லக்னாதிபதி நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. இந்த மாதிரி இல்லை வர்க்கோத்தமம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் லக்னாதிபதி இருந்துட்டாலே போதுங்க, அவங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் யோகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த லக்னமும் வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படிங்கிற அமைப்பில் மிகுந்த ராஜயோகத்தை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு வந்துருங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள், நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே, இந்த மாதிரி திசை வரும் காலங்களில் அவங்களுக்கு வளர்ச்சி இன்னும் அதிகமாக மே வேகமாக இருக்கும் அவங்களுக்கு வளர்ச்சியெல்லாம். அந்த மாதிரி கொடுக்கக்கூடியதே இந்த வர்க்கோத்தம வர்க்கோத்தம அமைப்பாகுங்க. இப்போ வர்க்கோத்தமம் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி அமைப்புகள்லாம் அந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அது வர்க்கோத்தமம் அடைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ வர்க்கோத்தமம் பார்க்கக்கூடிய முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் இருக்கும் பட்சத்தில் அது வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு. ஏன்னா ஸ்தரம் ஸ்திரம் உபயம் அமைப்பில் நம்ம மனப்பாடமாக வச்சுட்டாலே போதுங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ சரம் அப்படின்னு எடுத்தோம்னா நான் ஏற்கனவே சொன்னேன், சர லக்னத்தில் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் முதல் பாதமும், ஸ்திர லக்னத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாம் பாதமும், உபய லக்ன லக்னத்தில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் பாதம். இந்த பாதத்தை ஞாபகம் வச்சுட்டாலே போதுங்க. இந்த பாதங்கள்ல அந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அது வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுதாங்க வர்க்கோத்தமம் பார்க்கக்கூடிய அமைப்பாகுங்க. இப்போ வர்க்கோத்தமம் பார்க்கணும்னா இந்த அமைப்பில் பார்த்தாலே ஈஸியாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.